எனக்கு என்ன ஞாபகம் வருது அப்படின்னா, சின்ன குழந்தைங்களா இருக்கும்போது நம்ம அப்பா அம்மா வந்து, நம்ம அம்மா வந்து தினசரி பிரஷ் பண்ணுடான்னு சொல்லி சொல்லுவாங்க. காலைல எந்திரிச்ச உடனே பல்லு விளக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டே இருப்போம். இல்ல குளிக்க சொல்லுவாங்க. குளிக்கிறது பெரிய கஷ்டம். இப்போ வரைக்கும் அது பெரிய கஷ்டமா தான் இருக்கு எல்லாருக்குமே இல்லையா? நிறைய பேர் குளிக்காம இருங்கடா அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா லீவுல குளிக்காம 1 மணி வரைக்கும், மத்தியானம் 2 மணி வரைக்கும் இருந்துட்டு இருப்பாங்க, சாப்பிட்டுருவாங்க இல்லையா? ஸோ அப்படிதான் இந்த ஹரே கிருஷ்ண மந்திரம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா எல்லாருக்கும் சங்கடமா இருக்கு. வாயில ஏதோ பாவக்காய் சாப்பிட்ட மாதிரி இருக்கு. ஆனா இந்த மந்திரம் எதுக்காக சொல்றது அப்படின்னா, முதல் விஷயம் நம்முடைய மனசை தூய்மைப்படுத்துவதற்கு. ஏன்னா நம்ம உடம்பை தூய்மைப்படுத்துறதுக்கு என்ன பண்றோம்? தினசரி குளிக்கிறோம். நம்முடைய வாயை தூய்மைப்படுத்துறதுக்கு தினசரி பல் விளக்குறோம் இல்லையா? காது, மூக்கு என்னெல்லாம் இருக்கும், என்ன பண்றோம்? எல்லா இடத்தையும் நம்ம கிளீன் பண்றோம். உடம்பை கிளீன் பண்றோம், குளிச்சு கிளீன் பண்றோம். ஒருத்தர் குளிக்கல அப்படின்னா, உதாரணம் இல்ல பல் விளக்கல அப்படின்னா பக்கத்திலே போக முடியாது, ரொம்ப நாற்றம் வர ஆரம்பிச்சிடும். தினசரி பல் விளக்குறது அப்படிங்கிற ரொம்ப முக்கியம். ஆனா சின்ன குழந்தைகளா இருக்கும்போது அது பழகும் பொழுது ரொம்ப கஷ்டமா இருக்கும். எதுக்குடா இதை பண்ணிக்கிட்டு தினசரி போய் பல்ல வேலை விளக்கிட்டு இருக்கணும், நேத்து தான் விளக்கிட்டேன்ல போதும் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருப்போம். ஆனா கொஞ்சம் வளர வளர புத்தி வர வர என்ன பண்றோம் அப்படின்னா, நாமே புரிஞ்சுக்கிறோம் பல் விளக்குறது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு. நமக்கு யாரும் சொல்லிக் கொடுக்க தேவையில்லை, நீ தினசரி பல் விளக்கணும் அப்படின்னு யாரும் சொல்லிக் கொடுக்க தேவையில்லை, நம்மளா செய்ய ஆரம்பிச்சிடும். காரணம் என்ன அப்படின்னா, நம்மளுக்கு கொஞ்சம் புத்தி வளர்ந்துருக்கு இல்லையா? ஸோ அந்த புத்தி வளர வளர நமக்கு மெச்சூரிட்டி லெவலும் வளர்ந்துருக்கு. ஸோ மெச்சூரிட்டி வளர வளர நம்மளுக்கு புரியுது இதை ஏன் செய்யறோம் அப்படின்னு புரியுது, இதனுடைய மகத்துவம், இதனுடைய பலன்கள் புரியுது. அதனால என்ன பண்றோம், நம்மளே தினசரி நம்முடைய உடலை சுத்தப்படுத்திக்கிறோம். அதே போலதான் மனசும். மனசு அப்படிங்கிறது ஒரு புலன் தான் நமக்குள்ள இருக்கு இல்லையா, மனம் இருக்கு இல்லையா? அந்த மனசு படுத்தக்கூடிய பாடு தான் எல்லாமே. மனசுல இருந்தா நம்மளுக்கு இன்பம் வருது, மனசுல இருந்தா துன்பம் வருது, மனசுல இருந்தா ஒருத்தனுக்கு தைரியம் வருது, மனசுலதான் ஒருத்தனுக்கு பயம் வருது, மனசுலதான் ஒருத்தனுக்கு நம்பிக்கை வருது, மனசுலதான் ஒருத்தனுக்கு உற்சாகம் வருது, மனசுலதான் ஒருத்தனுக்கு வெறுப்பு வருது, மனசாலதான் ஒருத்தன் வந்து தற்கொலை பண்ணிட்டு செத்து போயிடுறான். ஸோ அப்ப மனசை நம்ம ஒருநிலைப்படுத்துறது ரொம்ப முக்கியம். அதை ஒருநிலைப்படுத்துறது அப்படின்னா என்னது? மனசை தூய்மைப்படுத்துறது ரொம்ப முக்கியம். மனசுல நிறைய அழுக்கு சேர்ந்துட்டே இருக்கு. எப்படி நம்ம கண்கள்ல வந்து குப்பெல்லாம் விழுந்துச்சு அப்படின்னா கண்ணெல்லாம் அழுக்காகி போயிடும், உடம்பு மேல தூசி எல்லாம் பட்டு உடம்பு அழுக்காகி போயிடும். அதே போலதான் மனசும் நிறைய அழுக்குகள் உள்ள போயிட்டே இருக்கு. தினசரி நம்ம என்ன பண்றோம்? கண்ட கண்ட விஷயங்களை பாக்குறோம், கேட்கிறோம் இல்லையா, பேசுறோம். ஸோ இதெல்லாம் செய்யும் போது என்ன ஆகுது? மனசுல தேவையற்ற அழுக்குகள்லாம் போய் உள்ள தங்க ஆரம்பிக்குது. அதை நம்ம சுத்தப்படுத்தலை அப்படின்னா இதுதான் நாளடைவுல நமக்கு நோய்களா வருது, மனநோயா வந்து சேருது. மனநோய் அப்படின்னா என்னது? அதிக கோவப்படுறது, அதிக பேராசைப்படுறது, அதிக பொறாமைப்படுறது, அதிக காம ஆசை இருக்கிறது. ஸோ இப்படியாக மனசை தேவையற்ற எண்ணங்கள்லாம் வருது அப்படிங்கிறத மனசனுடைய அழுக்கு. அது என்ன பண்ணும்? தினசரி கிளீன் பண்ணிடணும். தினசரி கிளீன் பண்ணல அப்படின்னா நம்மளுக்கு ரொம்ப அசௌகரியமா இருக்கும். ஸோ இந்த மந்திரம் அப்படிங்கிறது என்ன பண்ணுது அப்படின்னா, அந்த மனசை சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு வழிமுறை தான் இந்த மந்திரம்.
கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி, ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி கூட பார்த்தோம் அப்படின்னா, தினசரி காலையில எல்லாருடைய வீட்லயும் ஏதாவது ஒரு மந்திரம் ஓடிக்கிட்டு இருக்கும். விஷ்ணு சஹஸ்ரநாமம், சுப்பிரபாதம், இல்ல கந்த சஷ்டி கவசம், ஏதாவது ஒரு மந்திரம் ஓடிக்கிட்டு இருக்கும். அந்த மந்திரத்தை எல்லாரும் சொல்லுவாங்க. அந்த மந்திரத்தை வாயால சொல்லுவாங்க, இல்ல காதால கேட்டுட்டு இருப்பாங்க. இப்ப அந்த மந்திரத்தை நம்ம வாயால சொல்றதுனாலையும் இல்ல காதால கேட்கறதால என்ன ஆகுது அப்படின்னா, அந்த மந்திரமானது, அந்த மந்திரத்தினுடைய அதிர்வுகள் அப்படிங்கிறது என்ன பண்ணுது, நம்ம இதயத்துக்குள்ள போய் இதயத்தை சுத்தப்படுத்துது, இதயத்தை சரி தூய்மைப்படுத்துது. ஸோ அப்ப இதயம் ஃப்ரெஷ்ஷா இருக்கும், நம்முடைய மனசு ஃப்ரெஷ்ஷா இருக்கும். அன்னைக்கு நம்ம நாள் முழுக்கும் என்ன பண்ணலாம், காரியத்தை ரொம்ப சந்தோஷமா ரொம்ப அமைதியா பண்ணலாம். ஸோ இதை நம்ம கொண்டு வரணும் அப்படின்றதுக்கு தான் என்ன பண்றோம், நம்ம தினசரி நம்ம ஷோரூம்ல இந்த ஒரு பழக்கத்தை கொண்டு வந்துட்டு இருக்கோம். நீங்க வந்து இந்த ஹரே கிருஷ்ணா மந்திரம் சொன்னீங்க அப்படின்னா கடவுளுக்கு ஏதோ வரப்போறது கிடையாது, கடவுளுக்கு ஏதோ பெருசா சந்தோஷம் அடைய போற, கடவுளுக்கு ரொம்ப நீங்க பண்ற பக்தி அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இந்த மந்திரம் எதுக்காக சொல்றோம் அப்படின்னா கடவுளுக்காக கிடையாது, நமக்காக தான். நம்முடைய மனசை சுத்தப்படுத்திக்கிட்டு நம்முடைய மனசை ஒருநிலைப்படுத்தணும் அப்படின்னா நமக்கு தான் நல்லது. ஸோ அதனால தினசரி நம்ம இந்த மந்திரம் சொல்றது அப்படிங்கிறது ரொம்ப விஞ்ஞானபூர்வமான விஷயம். இது ஏதோ நம்ம பொழுதுபோக்காக பண்ணல, இது நீங்க சொல்லி பாருங்க, உங்களுக்கு இருக்கக்கூடிய வித்தியாசம் நீங்களே புரியுவீங்க. யாரெல்லாம் இந்த ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை தினசரி காலையில சின்சியரா ஒரு 10 நிமிஷம் மட்டும் சொல்றாங்களோ அவங்க மனசு எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்கு அப்படிங்கிறத சொன்னாதான் தெரியும், சொல்லாத வரைக்கும் தெரியாது. அதனால தயவு செஞ்சு என்ன பண்ணுங்க, எல்லாருமே இந்த ஹரே கிருஷ்ண மந்திரத்தை தினசரி சொல்ல முயற்சி பண்ணுங்க, எங்களோட சேர்ந்து சொல்ல முயற்சி.